தவறுகள். ஒன்று, Sivan இன் மீது அடங்காத சந்தேகம் வைத்தல். Sivan அனைத்தும் தருபவர், அவரை முழுமையாக நம்புதல் முக்கியம். இரண்டாவது, அதிக அசுத்தமான நிலை கொண்டிருத்தல். சிவ வழிபாடு சுத்தமான மனமும் உடலும் தேவையாகும். மூன்றாவது, அறநெறிகளை மீறுதல். அடிக்கடி பொய் கூறுதல், வஞ்சனை செய்வது போன்ற செயல்கள் Sivan இன் கருணையிலிருந்து விலகச் செய்யும். நான்காவது, பசுபடுகை அல்லது உயிர்கொலை செய்வது. சிவபக்தர்களுக்கு அனைத்து உயிர்களும் இறைவனின் தோற்றம். அதனால் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. ஐந்தாவது, பிறரை திட்டுதல் அல்லது தவறாக நடப்பது. பக்தி செய்பவர்கள் பிறருக்குச் சிறந்த உதாரணமாக இருக்க வேண்டும். ஆறாம், பூசை செய்யாமல் Sivan மீது கோபம் காட்டுதல். எப்போதும் நன்றியுணர்வுடன் Sivan ஐ வழிபடுவது அவசியம். ஏழாவது, அதிக விரக்தியுடன் வாழுதல். பக்தனாக இருக்கும்போது ஆனந்தமான மனநிலையில் இருக்க வேண்டும். எட்டாவது, வழிபாட்டை மற்றவர்களுக்குச்